Silakidumma.
Silakidumma.
Tom and Jerry ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
பிரபல பாலிவுட் நடிகரோடு கைகோர்க்க காத்திருக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். அந்த நடிகர் யாருன்னு பார்க்கலாமா? தமிழ் சினிமா உலகிற்கு மாநகரம் திரைப்படம் மூலமா அறிமுகமாகி கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ உள்ளிட்ட வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் தான் லோகேஷ் கனகராஜ். இவருடைய இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய நடிப்புல இறுதியா ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி. இது எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இருக்கு. யார் இந்த பாலிவுட் ஆக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகர் அமீர் கான் அவர்கள் தான். இவரு சமீபத்துல கலந்து கொண்ட ஒரு பேட்டியில தாங்க இந்த விடயத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப நாளா நானும் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இணைந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஆசை, அது இப்போதான் கை கூடி இருக்கு. ரொம்ப பெரிய ஒரு பட்ஜெட்ல ஆக்ஷன் சூப்பர் ஹீரோ பாணியில இந்த திரைப்படம் கண்டிப்பா உருவாகும். அதே மாதிரி எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் எல்லாவற்றையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கண்டிப்பா திரையில இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமீர் கான் அவர்கள் கூறியது போலவே உருவாக்கப்பட இருக்கக்கூடிய இந்த சூப்பர் ஹீரோ கதையானது சூர்யாவிற்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இரும்புக்கை மாயாவியாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. இந்த எதிர்பார்ப்பு சரியானதா பிழையானதா அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.